விமல் மற்றும் நிஷாவின் வீடு. வார இறுதிப் பயணம் முடிந்து திரும்பிய திங்கட்கிழமை இரவு 8 மணி. வார இறுதியில் ஏற்பட்ட சோர்வுடன் விமலும் நிஷாவும் திங்கட்கிழமை அலுவலகம் சென்று வேலைகளை முடித்துவிட்டு வீடு திரும்பினர். அலுவலகத்தில் புதிய ப்ராஜெக்ட் குறித்த டென்ஷன் விமலுக்கு இருந்ததால் அவர் சற்று களைப்பாக காணப்பட்டார். விமல் சோர்வுடன் சோஃபாவில் சாய்ந்தார். நிஷா, இன்னைக்கு ரொம்ப டயர்டா இருக்கு. ஒரு நல்ல காஃபி கிடைக்குமா? ஆஃபீஸில் ப்ராஜெக்ட் டெட்லைன் வேற நெருங்குது என்று கவலையுடன் கேட்டார். நிஷா சிரித்துக்கொண்டே, இப்போ உங்களுக்கு காஃபி இல்லை பேபி, ஒரு பெரிய சர்ப்ரைஸ் காத்திருக்கு என்று சொல்லிவிட்டு சமையலறைக்கு சென்றாள். விமல் கண்மூடி ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். திடீரென வீட்டின் மின் விளக்குகள் அணைந்தன. விமல் பதட்டத்துடன் கண்ணை திறந்தார். என்ன நிஷா, என்ன ஆச்சு? கரண்ட் போயிடுச்சா என்று கேட்டார். நிஷா மெழுகுவர்த்தி ஏற்றிய ஒரு ட்ரேயுடன் விமலின் முன் வந்தாள். அவள் ஒரு அழகான புடவையில் மெழுகுவர்த்தியின் ஒளியில் தேவதை போல காட்சியளித்தாள். நிஷா, ஹே பேபி, கரண்ட் போகல, நான் தான் அணைச்சேன். ஆஃபீஸ் டென்ஷன் எல்லாம் மறந்து நாம ரெண்டு பேரும் மட்டும் ரொமான்டிக்கா பேசணும். வாங்க, நான் உங்களுக்காக ஸ்பெஷலாக ஒரு சர்ப்ரைஸ் ரெடி பண்ணியிருக்கேன் என்று கலகலவென அழைத்தாள். விமல் நிஷாவின் இந்த கள்ளமில்லாத அன்பான சர்ப்ரைஸை பார்த்து தன் சோர்வை மறந்தார். அவருடைய முகம் மெல்லச் சிரிக்க ஆரம்பித்தது. விமல், நிஷா, நீ ஒரு சுட்டி. இந்த மாதிரி சின்ன சின்ன சர்ப்ரைஸ் தான் என் லைஃப்ல இருக்கிற பெரிய கிஃப்ட். இதுக்கெல்லாம் நான் எப்படி உனக்கு நன்றி சொல்றது என்று உணர்ச்சி பூர்வமாக கேட்டார். நிஷா, நன்றி எல்லாம் சொல்ல வேண்டாம் பேபி, என் கூட கொஞ்ச நேரம் ரொமான்டிக்கா பேசுங்க போதும். நிஷா அந்த ட்ரேயில் இருந்த ஹோம்மேட் சாக்லேட் கேக்கையும் விமலுக்கு பிடித்த காஃபின் இல்லாத பானத்தையும் கொடுத்தாள். நிஷா, இந்த ஒரு மணி நேரம் நம்ம ரூல்ஸ் இதுதான். ஆஃபீஸ் டென்ஷன் பற்றி பேசக்கூடாது, கவின் பற்றி பேசக்கூடாது, நீங்க என்னை தவிர வேற யாரையும் நினைக்கக்கூடாது என்று சுட்டித்தனத்துடன் கண்டிப்பு விதித்தாள். விமல், நிஷா, நீ போட்ட கண்டிஷன்ல ரொம்ப ஈஸியான கண்டிஷன் நான் உன்னை தவிர வேற யாரையும் நினைக்கக்கூடாதுங்கிறது தான். என்னால அதுதான் ஈஸியா செய்ய முடியும் என்று கூறி நிஷாவின் கையை பிடித்து மெல்ல ஒரு முத்தம் கொடுத்தார். அவர்கள் இருவரும் சோஃபாவில் சாய்ந்து கொண்டு பேச ஆரம்பித்தனர். விமல் அவள் தயாரித்த கேக்கை ஒரு ஸ்பூனில் எடுத்து நிஷாவுக்கு அன்புடன் ஊட்டிவிட்டார். நிஷா, என்ன பேபி, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நான் உங்களுக்காகத்தான் கஷ்டப்பட்டு செஞ்சேன். விமல், இது கேக் இல்லை நிஷா, என் சுட்டி வைஃப் என் மேலே வச்சிருக்கிற அன்பு. எனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்கலாமா? நீ என் பக்கத்திலிருந்து ஒரு ஸ்பூன் ஊட்டினால் அதுதான் என் உலகத்திலேயே சிறந்த சுவை என்று உருகி பேசினார். நிஷா விமலின் அந்த உணர்ச்சி பூர்வமான வார்த்தைகளை கேட்டு அவர் மார்பில் சாய்ந்து கொண்டாள்.
நிஷா, எனக்கு தெரியும் பேபி, நீங்க என் மேல எவ்வளோ பாசம் வச்சிருக்கீங்கன்னு. ஆனா நீங்க ஆஃபீஸ் டென்ஷன்ல இருக்கும்போது பார்க்க எனக்கு பிடிக்கல. நீங்க எப்பவும் இந்த மாதிரி ரொமான்டிக்கா சிரிக்கணும். நீங்க சிரிச்சாதான் நான் கலகலன்னு சுட்டித்தனம் பண்ணுவேன். விமல் நிஷாவை மெல்ல தன் கைகளில் ஏந்தி கொண்டார். விமல், ஆமாம் நிஷா, நீதான் என் லைஃபின் சோர்வு நீக்கி, என் காதல். நான் உன்னை ரொம்ப ரொம்ப லவ் பண்றேன் டார்லிங். என் வாழ்க்கையில நீ வந்த பிறகுதான் ஒவ்வொரு நாளும் ஒரு புது அர்த்தம் கொடுத்திருக்கு. உனக்கு நான் என் காதலை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியல. நிஷா, உங்க ஃபீலிங்ஸஸை நீங்க இப்படி சொன்னால் போதும் பேபி. இதுதான் எனக்கு பெரிய பரிசு. இப்போ இந்த மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் நாம ரெண்டு பேரும் ரொமான்டிக்கா ஒரு டான்ஸ் ஆடலாமா என்று கலகலவென கேட்டாள். விமல் சிரித்துக்கொண்டே எழுந்து தன் மொபைலில் ஒரு மெல்லிய மெலடி பாடலை ஒலிக்க விட்டார். அவர்கள் இருவரும் அந்த மெழுகுவர்த்தி ஒளியில் வீட்டின் வரவேற்பறையில் மிக நெருக்கமாக அணைத்தபடி மெதுவாக நடனமாடினர். விமல் நிஷாவின் கைகளை பற்றி கொண்டு அவள் நெற்றியில் முத்தமிட்டார். அந்த நடனம் விமல் மற்றும் நிஷாவின் திருமண பந்தத்தில் இருந்த ஆழமான அன்பு, நகைச்சுவை மற்றும் உணர்ச்சி பூர்வமான பிணைப்பை வெளிப்படுத்தியது. ஆபீஸ் டென்ஷனை மறக்கச் செய்த அந்த இரவு அவர்களின் காதலுக்கான மற்றொரு அழகான நினைவாக அமைந்தது. விமல் மற்றும் நிஷா வேலை செய்யும் அலுவலகத் தளம். ஒரு புதன்கிழமை காலை 11 மணி. அலுவலகத்தின் பணிச்சூழலை சற்று கலகலப்பாக மாற்ற வேண்டும் என்று நிஷா முடிவு செய்தாள். அவள் தன் சக ஊழியர்களுடன் சேர்ந்து ஒரு ரகசியமான ஆபீஸ் ஃபேஷன் சேலஞ்சுக்கு திட்டமிட்டாள். அதன் பெயர் ஆஃபீஸ் அவுட் ஆஃப் சிலபஸ். இந்த சவாலின் விதி: ஒவ்வொருவரும் தங்கள் வழக்கமான அலுவலக உடைக்கு முற்றிலும் சம்பந்தமில்லாத ஒரு துணைப்பொருளை அணிய வேண்டும். நிஷா அந்த குழுவில் இருந்தபடியே தனது முதல் சவால் ஆளாக தன் கணவர் விமலை தேர்ந்தெடுத்தாள். நிஷா உற்சாகத்துடன் கவினின் மேஜை அருகே சென்றாள். நிஷா, டேய் கவின், என் பேபியை இந்த சவாலுக்குள் கொண்டு வர போறேன். ஆனா அவர் ரொம்ப சீரியஸா இருப்பார். நீ எனக்கு சப்போர்ட் பண்ணணும்டா. கவின், அடே சுட்டி, நீ விமலை மாத்த நினைச்சா அது நடக்கவே நடக்காது. அவர் எப்பவும் ஃபார்மல் கோட்டு டைனு தான் இருப்பாரு. ஆனா நீ பண்ணா பார்க்கலாம்டா, நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன். நிஷா தன் கேபினிலிருந்து ஒரு பெரிய பிரகாசமான குழந்தைகள் அணியும் மஞ்சள் நிற ஹேர் பேண்டை எடுத்துக்கொண்டு விமலின் கேபினுக்குள் சென்றாள். விமல் அன்று ஒரு முக்கியமான வீடியோ கான்ஃபரன்ஸ் மீட்டிங்குக்கு தயாராகி கொண்டிருந்தார். அவர் கச்சிதமான நீல நிறச்சூட்டில் எல்லாமே ஃபார்மலாக இருந்தது. நிஷா, ஹே பேபி, இந்த எல்லோ கலர் ஹேர் பேண்டை அணிஞ்சுக்கோங்க, நீங்க ரொம்ப கியூட்டா இருப்பீங்க என்று சிரித்துக்கொண்டே விமலுக்கு நீட்டினாள். விமல் அதிர்ச்சியடைந்தார். என்ன நிஷா, நீ என்ன சொல்றே? இது என்ன விளையாட்டு? நான் இப்போ ஒரு முக்கியமான மீட்டிங்ல இருக்கேன். இதெல்லாம் ஆபீஸ்ல நடக்காது என்று கண்டிப்பான குரலில் கூறினார்.
நிஷா: ஓஹோ, உங்க சுட்டி வைஃப் சொல்றத நீங்க கேட்க மாட்டீங்களா? நீங்க என் பேபி இல்லையா? இந்த சவால் ரொம்ப முக்கியம். இது என் ஃபேஷன் சவால். நீங்க அணியலைன்னா நான் இந்த ஹேர் பேண்டை உங்க காப்பி கோப்பை மேல போட்டு உங்க பாசுக்கு என்னை கூப்பிட்டால் இந்த ஹேர் பேண்டை தொடணும்னு ஸ்டிக்கர் ஒட்டிடுவேன் என்று சுட்டித்தனத்துடன் மிரட்டினாள். விமல் நிஷாவின் மிரட்டலுக்கு சிரித்துக்கொண்டே அடிபணிந்தார். அவர் நிஷாவின் சுட்டித்தனத்துக்கு பின்னால் இருந்த அன்பை உணர்ந்தார். ஆனால் ஹேர் பேண்டை அணிய அவருக்கு சம்மதம் இல்லை. விமல்: சரி நிஷா, ஹேர் பேண்ட் வேண்டாம். அதுக்கு பதிலா நான் இந்த சவாலுக்கு வேற ஏதாவது கிரியேட்டிவா பண்றேன். ஓகேவா? நிஷா உற்சாகமானாள். ஓகே பேபி, நீங்க என்ன கிரியேட்டிவா பண்ண போறீங்கன்னு பார்க்கலாம். விமல் தன் மேஜையில் இருந்த ஃபார்மல் டையை எடுத்துவிட்டு ஒரு வித்தியாசமான யோசனை செய்தார். அவர் நிஷாவின் மேஜையிலிருந்து பலவிதமான வண்ணங்களில் இருந்த ஸ்கெட்ச் பென்சில்களை எடுத்து தன் கோட்டின் மேல் அணியும் டை போலவே அவற்றை பயன்படுத்தி கட்டினார். அது ஒரு கலர்ஃபுல் பென்சில் டை போல காட்சியளித்தது. விமல்: இதுதான் என் ஃபேஷன் சவால் நிஷா. நான் ஒரு சீரியஸ் பாஸ். ஆனா என்னோட டை ரொம்ப ஃபன்னியா இருக்கணும். நிஷா விமலின் இந்த கிரியேட்டிவிட்டியைக் கண்டு மிகவும் சந்தோஷப்பட்டாள். அவள் விமலின் கன்னத்தில் ஒரு முத்தம் கொடுத்தாள். நிஷா: வாவ் பேபி, நீங்க என்னை விட சுட்டி. இதுதான் உலகத்திலேயே சிறந்த கிரியேட்டிவ் டை. நான் இதை போட்டோ எடுக்க போறேன். விமல் நிஷாவின் கலகலப்பான சிரிப்பால் உற்சாகமடைந்தார். விமல் அந்த பென்சில் டையுடன் மீட்டிங்கிற்காக ஆடிட்டோரியம் நோக்கி சென்றார். கவின் மற்றும் மற்ற ஊழியர்கள் அதை பார்த்து சிரித்து ஆரவாரம் செய்தனர். கவின்: அடே விமல், என்னடா இது? நீ எப்பவும் கோட் டைனு ரொம்ப ஃபார்மலா இருப்ப. இப்போ பென்சில் டை கட்டி வந்திருக்கே. உன் சுட்டி வைஃப் உன்னை முழுசா மாத்திட்டாடா. விமல் சிரித்துக்கொண்டே, ஆமாம்டா கவின், இந்த சவால் என் மனைவியோடது. என் சுட்டி வைஃப் ஹாப்பியா இருந்தா நான் எல்லாத்தையும் செய்வேன். ஆடிட்டோரியத்தில் இருந்த உயர் அதிகாரிகள் கூட விமலின் டையை பார்த்து சிரித்து பாராட்டினார்கள். விமல் நிஷாவின் அன்பால் தன் அலுவலகத்தின் கலகலப்பான சவால்களிலும் பங்கெடுக்கிறார் என்பது அனைவருக்கும் புரிந்தது. மீட்டிங்கில் விமலின் பிரசன்டேஷன் மிகவும் தீவிரமாக இருந்தாலும் அவரது பென்சில் டை ஒரு லைட் மூடை ஏற்படுத்தியது. மீட்டிங் முடிந்து வந்த விமல் நிஷாவின் மேஜை அருகே வந்தார். விமல்: என்ன சுட்டி, உன் ஃபேஷன் சவால் சக்சஸ். இப்போ எனக்கு என்ன ட்ரீட்? நிஷா எழுந்து விமலின் கழுத்தில் இருந்த பென்சில் டையை ஒவ்வொன்றாக எடுத்தாள். அவள் மெல்லிய குரலில் சொன்னாள், பேபி, இந்த ட்ரீட்டை நான் இங்கு கொடுக்க மாட்டேன். பென்சில் டையை விட உங்க சீரியஸ் டை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். வீட்டுக்கு போனதும் இந்த சவாலுக்கான ரொமான்டிக் முத்தம் ட்ரீட்டை நான் வட்டியும் முதலுமா வசூல் பண்ணிடுவேன் என்று கண் சிமிட்டினாள்.
விமல் நிஷாவின் அந்த கள்ளமில்லாத ரொமான்டிக் சவாலை கேட்டு அவளை அன்புடன் அணைத்துக் கொண்டார். அலுவலகத்தில் நிஷாவின் சுட்டித்தனத்தால் விமலின் சீரியஸ் வாழ்க்கை எப்போதும் கலகலப்பாகவே இருந்தது.